சேனல் 4ல அந்த காட்சி பார்த்து கொண்டு கேட்கல எங்கட பிள்ளைய, எனக்கு பேத்தி எங்கட பிள்ளைய ஒருவன் சுட்டு போடுறத நான் கண்ணால பார்த்துட்டேன். அது எந்த பிள்ளை தான் எனக்கு வழியா தெரியுது. அதோட நான் பிரச்சனையை விட்டுட்டேன். நான் எனக்கு தெரிய காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அன்னைக்குலாம் நானும் போய் அதுல இருந்திருக்கணும், முறைக்கு இருந்திருக்கணும். ஆனா எனக்கு தெரியும் என்ற பிள்ளை இல்லையே.
பெரும்பாலும் நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த கடைசி நேரத்தில் வலிந்து காணாமாக்கல் பட்டவர்கள் உயிருடன் இல்லை என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிதர்சனமான உண்மை. இத அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ள போறே இல்லை. உலகத்தில் இருக்கிற எந்த அரசாங்கமும் தாங்கள் மனித உரிமையை மீறினாங்கள், படுகொலை செய்தாங்கள் என்று வந்து சொல்ல போறேன்.
இடையில இடையில போய் ஒரு பெரிய அதிகாரிகள் வரைக்குள்ள போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்குமான ஒரு நிலை நிகழ்ச்சி நிரலை அவன் வச்சிருக்கிறான், தொடர்ந்து வச்சிருக்கிறான். அப்ப அதை பார்க்கக்குள்ள எனக்கு தெரியுது என்னன்னு சொன்னால் இது பின்னின்று இயக்கப்படுகிற ஒரு இயக்கம். தனியா அவர்களாக கேட்கல, நீங்களா சொல்லுங்க, உங்களுக்கு நான் இது ஆற விடாம வச்சிருக்கணும்னு சொல்லி கீழே நெருப்பு மூட்டி மேல எண்ணெய் ஊத்தி கொண்டிருக்கிறவே கொஞ்சம் பேர் இருக்கிறான்.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு மற்றொரு கலந்துரையாடலில் இன்று எம்மோடு இணைந்து கொள்பவர் கிளிநொச்சி மாவட்டத்தின் தமிழ் மக்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய பெண் ஆளுமை, எழுத்தாளர், போராளி, மாவீரர்களின் தாய், உங்களுக்கு தெரிந்திருக்கும் இப்பொழுது யார் என்று, தமிழ் கவி அம்மா. தற்போதுள்ள நிலைமைகள் தொடர்பாகவும் அவரோடு இணைந்து பேசுவதற்கு இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் தமிழ் கவி அம்மா.
வணக்கம்.
இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சனை, அது குறிப்பாக பெண்கள் அதுல ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இதுக்கு எப்படி தீர்வு காணலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கு தீர்வு காண முடியும் என்று நான் கருதவில்லை. எனக்கு தெரியும், எனக்கல்ல இருக்கிறவைகளுக்கும் தெரியும் அதுக்கு தீர்வு காண இயலாது. தீர்வு காண முடிஞ்சதா இருந்தா கடைசி பார்வையாளராகவாவது இவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த அவைகள் கேட்கிற ஆக்களை நிக்கிற இடத்துக்கு பார்வையாளர்களாகவாவது இவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த முடிஞ்ச போர்ல மிக முக்கிய தளபதிகளாக இருந்தவர்களுக்கு கூட பெற்றார் போய் பார்க்கிற சந்தர்ப்பம் இருந்தது. மறக்க இல்லை அவங்க, பெற்றாரோ உற்றாரோ போய் பார்த்தவங்க. அப்ப இவியலுக்கு மட்டும் ஏன் இல்லை? காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சனைன்றதை வந்து எப்பயும் முடிஞ்சிருக்கலாம். எங்களுக்கும் ஒரு பிள்ளை காணாமல் தான் போயிருக்கு. ஆனா எங்களுக்கு அது வடிவா நாங்கள் இந்த சேனல் 4ல அந்த காட்சி பார்த்து கொண்டு கேட்கல எங்கட பிள்ளைய, எனக்கு பேத்தி எங்கட பிள்ளைய ஒருவன் சுட்டு போடுறத நான் கண்ணால பார்த்துட்டேன். அது எந்த பிள்ளை தான் எனக்கு வடிவா தெரியுது. அதோட நான் பிரச்சனையை விட்டுட்டேன். நான் எனக்கு தெரிய காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு அன்னைக்குலாம் நானும் போய் அதுல இருந்திருக்கணும், முறைக்கு இருந்திருக்கணும். ஆனா எனக்கு தெரியும் என்ற பிள்ளை இல்லையே. அப்ப நான் அதுல இருக்கக்கூடாது. ஆனா இதே போல எங்களுக்கு தெரியும் அவர் இல்லையென்று எங்களுக்கு தெரியும், நிறைய பேர் எங்களுக்கு தெரியும் அவர் இல்லையென்று தெரியும். ஆனால் அந்த பெற்றார் அங்க போய் இருக்கும் மினக்கடாட்டையும் பரவாயில்ல, அந்த போட்டோக்களை நான் கொடுத்து விட்டுருக்கேன். நான் கொழுவி போட்டு மற்ற இருக்கிறவே பார்த்து கொண்டு இருப்போம். நான் வவுனியாவில நான் பார்த்தேன்னா
இப்ப இந்த அரசியல் அம்மா, இது ஒரு மிக சிக்கலான பிரச்சனை. இது உங்களுக்கும் பதில் சொல்ல கஷ்டம், எனக்கும் இதை கேட்கிறது பெரிய கஷ்டம். ஆனால் இது ஒரு மிக துரதிருஷ்டமான பிரச்சனை. பெரும்பாலும் நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த கடைசி நேரத்தில் வலிந்து காணாமாக்கல் பட்டவர்கள் உயிருடன் இல்லை என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிதர்சனமான உண்மை. இத அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ள போறே இல்லை. உலகத்துல இருக்கிற எந்த அரசாங்கமும் தாங்கள் மனித உரிமையை மீறினாங்கள், படுகொலை செய்தாங்கள் என்று வந்து சொல்ல போறே இல்லை. அப்ப இதுக்கு எங்கேயாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் கிட்டத்தட்ட காணாமலாக்கப்பட்ட அந்த அந்த குடும்பங்களை சேர்ந்த 300 பேர் வரைக்கும் இன்றைக்கு இறந்துட்டார்கள். இந்த போராட்டத்திலேயே இறந்து போனார். இதுக்கு இது எப்படி ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
பிரச்சனை என்னன்னு பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால் எங்களை பொறுத்தவரையில படுகளத்துல ஒப்பாரி இல்லை. படுகளத்துல நாங்கள் ஒப்பாரி வைக்க முடியாது. இப்ப இந்த களத்துல இவர் போயிருப்பாருன்னு நினைச்சவியலை நாங்கள் அப்படி ஏற்றுக்கொள்வோம், சரி போயிருக்கும் என்றுட்டு நாங்க விட்டுட்டோம். ஆனால் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று சொல்லப்படுகிறவைகளை நீங்கள் பாத்தீங்கன்னா களமுனையில காணாமல் ஆக்கப்பட்டோர் மிக குறைவு. கொழும்புல வச்சோ கண்டியில வச்சோ அல்லது வெளியால போற நிலத்துல விமானத்தளங்கள்ல வச்சோ கைது செய்யப்பட்டவைகளை சரிக்கு சரி அவைதான் இருக்கணும். அந்த ஆக்களை விசாரிச்சீங்கன்னா தெரியும். இது ஒரு அரசியலாக்கப்பட்டுட்டு இப்ப இனிமே நாங்க அதை பற்றி கதை கேளாது.
நிச்சயமா.
அது அரசியலாக்கி அவர்களுக்குள்ள ஒரு நிர்வாகங்கள் போடப்பட, என்ன நிர்வாகம் இருக்கு, என்னத்துக்கு நிர்வாகம் போடுறீங்க? தலைவர், காரியதர்சி, செயலாளர் இதெல்லாம் போட்டு ஒரு கமிட்டி ஆக்கி அவை இடையில இடையில கருப்பு கொடி காட்டுறதுக்கும், இடையில இடையில போய் கூட்டம் வைக்கிறதுக்கும், இடையில இடையில போய் ஒரு பெரிய அதிகாரிகள் வரைக்குள்ள போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்குமான ஒரு நிலை நிகழ்ச்சி நிரலை அவ வச்சிருக்கிறான், தொடர்ந்து வச்சிருக்கிறான். அல்ல சில நினைவு தினங்கள் வரும்போது கதைக்கிறது என்று. அப்ப அதை பார்க்கக்குள்ள எனக்கு தெரியுது என்னன்னு சொன்னால் இது பின்னன்று இயக்கப்படுகிற ஒரு இயக்கம். தனியா அவர்களாக நிக்கல. நீங்களா சொல்லுங்க, உங்களுக்கு நான் நிவாரணம் தாரேன், இவ்வளவு காசு தருவேன் என்று கூப்பிட்டா கூட ஒரு மீட்டிங்குக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒருவர் போவேன். நடுக வாடு சொன்னா தண்டை வெளியே விட்டுட்டு நாங்க அங்க நிக்க இயலாது.
நிக்கலாது. அது சரி.
எந்த வேலையை விட்டுட்டு நான் அங்க போய் நிக்க முடியாது. ஆனா அப்படி மாச கணக்குல போய் மாச கணக்குல இல்ல வருஷ கணக்குல இப்ப வருஷமும் கூடி போச்சு.
வருஷ கணக்குல இது. இது வருஷ கணக்குல.
போய் ஒரு வீட்டில உள்ளவர்கள் வந்து அதுல தொடர்ந்து இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய வாழ்வாதாரம் என்ன, உழைப்பு என்ன, அவருடைய சிந்தனை என்ன, அவர்களாலே ஏற்படக்கூடிய சில சிந்தனையால வரக்கூடிய பல ஏராளமான விஷயங்கள் தடப்படுது இல்லோ. அவர் மலங்கடிக்கப்பட்ட ஒரு சிந்தனை வட்டத்துக்குள்ளே இருந்த என்ன இது என்னன்னு சொல்றது இந்த இது பண்ணி பிரைன் வாஷ் பண்ணி இருக்கிற மாதிரி. அது கவலை இருக்குத்தானே, இல்லை, கவலை இல்லாமல் இல்லை.
இது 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 இப்ப உங்கள்ட்ட கேட்ட கேள்வி நிச்சயமாக, நிச்சயமாக. உங்கள்ட்ட கேட்ட கேள்வியை நான்
சுனாமிலே அந்த மாதிரி சுனாமிலே அள்ளப்பட்டு போய் இவ்வளவு சுனாமிலே அள்ளப்பட்டு ஒரே வீட்டுல 4 பேர் 5 பேர் 3 பேர் பலி கொடுத்ததுகள் கூட இப்ப மீளவும் மகிழ்ச்சியாகி மீளவும் குழந்தை பெற்று மீளவும் அந்த செத்து போன பிள்ளைகள் பேர் வந்து பிறந்த குழந்தைக்கு வச்சு சந்தோஷமா இருக்குது. நம்ம வானமுல்ல தீவங்கால பக்கம் போய் பாத்தீங்கன்னா தெரியும். அதுகள் இப்ப அந்த பழைய வாழ்க்கையை மறந்துட்டு நடந்தது என்று சொல்லும் போது ஒரு ஏக்கம் பெறும், மற்றபடி ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும். இதே ஆற விடாம வச்சிருக்கணும்னு சொல்லி கீழே நெருப்பு மூட்டி மேல எண்ணெய் ஊத்தி கொண்டிருக்கிறவே கொஞ்சம் பேர் இருக்கணும்.
நான் என்ன இதே கேள்வியை நான் காணாமல் தன்னுடைய கணவன் காணாமல் ஆக்கப்பட்ட அனந்தி சசிதரன்ட்டையும் கேட்டேன்.
இது அது அந்த
அவர் சொன்னா, இப்ப காணாமல் நீங்கள் குறிப்பிட்டது போல காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வந்து பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து பல்வேறு அரசியல் சக்திகளாக இயக்கப்படுகிறார்கள். சிலர் வந்து வெளிநாட்டு ராஜதந்திரிகளாகவும் லாலும் இயக்கப்படுகிறார்கள் என்று அந்த அந்த நிலைமை தான் எனக்கும் காணக்கூடியதாக இருக்குது. மிக நீங்கள் குறிப்பிட்டது போல இது ஒரு மிக துரதிருஷ்டவசமான விஷயம், தீர்வு காண மிக கஷ்டமான விஷயம். ஆனால்
உண்மையில உழைப்போர்ன்றது மிக வலுவா, உழைப்போர் என்றது மட்டுமில்ல, ஊசாடி திரிகிறதுக்கே ஒரு மனிதனுக்கு வலுவு இருக்கும் வரைக்கும் அவன் ஏதோ செய்ய வேணும். சரி, இந்த கொட்டிலுக்குள்ள இருக்கிற ஒரு தாயோ அல்ல ஒரு தகப்பனோ தன்னுடைய வீட்டுல இருக்கிற பேர பிள்ளைகளை பாடசாலைக்கு கொண்டே விட்டுட்டு கூட்டு கொண்டு வர்ற வேலையை கூட செய்யலாம். அதுவுமே இல்லாமல் அதுக்குள்ள இருந்து கொண்டு அவைகளுக்கு விடிய தொட்டியில தண்ணி அடிச்சு விடப்படும் குளிக்கிறதுக்கு, மத்தியானம் தேத்தண்ணி வருது, மத்தியானம் பகல் தேத்தண்ணி வருது, பின்னர் பின்னர் தேத்தண்ணி சாப்பாடு வருது. அப்படியே குந்த வச்சு கொண்டிருக்கலாம்டா, அதுக்கு செலவெல்லாம் அங்கே இருந்து வருது. எனக்கும் ஒரு பிள்ளைய காணையிலன்னா நான் எந்த வீட்டுல சமைச்சு தந்துட்டு நான் எந்த வீட்டுல இருப்பேனே. அதை பார்த்தா சொல்லி யாருவனே, சரி கடை பூசை அறையில சொல்லி யாருவனே, இல்லாட்டி கோயிலடியில போய் சொல்லி எதுவும் செய்வனே. இது ஒன்றும் இல்லாம இல்ல இருக்கிறான்.
உங்களுடைய நேரத்துக்கு நன்றி அம்மா.
நன்றி. எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் தந்து என்னுடைய கருத்துக்களை வெளிக்கொண்டாந்ததுக்கு ரொம்ப நன்றி.